அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை செய்த பிறகு ஊதுபத்தியை வாழைப்பழத்தில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, நம்ம பூஜை அறையில் என்ன மாதிரியான தவறுகள் செய்கிறோம், அதை எப்படி சரி செய்து கொள்வது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வச்சிருக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை செய்த பிறகு வாழை சாமி படத்திற்கு வைக்கக்கூடிய வாழை பழத்தை ஊதுபத்தியில் எப்பயுமே சொருவி வைக்கக்கூடாதுங்க. அதே போல் தேங்காய் உடைத்த போது சிதறி விட்டுச்சுன்னா அதை சுவாமிக்கு வைக்கக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் இன்றளவும் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. எல்லோருடைய வீட்டிலுமே கட்டாயமாக பூஜை அறை இருக்குங்க. அப்படி பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா காலையில் முடியாவிட்டாலும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இறை வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. அந்த வகையில் நமக்கே தெரியாமல் நம்ம அறியாமல் பூஜை அறையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் பற்றியும் அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பிறகு விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடிய பழக்கத்தை வச்சிருப்பாங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாங்க. ஒரு சிலருடைய வீட்டு பூஜை அறையில் இடமில்லாத காரணத்தினால சாமி படங்களை நெருக்கமாகவும் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. அதே போல் சாமி படங்களை வடக்கு திருப்பி கூட வச்சுருப்பாங்க. அப்படி வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றல்கள் உண்டாக கூட நேரிடலாங்க. அதே போல் ஒருத்தர் விரதம் இருக்கும்போது பகலில் உறங்கக்கூடாதுங்க. வீட்டில் சண்டை போடுதல், தகாத வார்த்தைகள் பேசக்கூடாதுங்க. எதிர்மறையான ஆற்றல்கள் இதனால கூட ஏற்படலாங்க. இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல பூஜையில வைக்கக்கூடிய வாழைப்பழத்துல ஊதுபத்தியை சொருகி வைக்கக்கூடிய பழக்கம் இன்றளவும் இருக்குதுங்க. அதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. இப்படி ஊதுபத்தியை சொருகி வைக்கக்கூடாதுங்க. தேங்காய் உடைத்த பிறகு அது ரெண்டாக உடையும் போது சிறு துண்டுகளாக கூட சிதறிவிடுங்க. அதை தெய்வ படத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்து படைக்கக்கூடாதுங்க. வீட்டு பூஜை அறையில் நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம விளக்கேற்றி வைப்போங்க. அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை நம்மளுடைய கை விரல்களாலவோ அல்லது தூசியை நம்முடைய கை விரல்களாலவோ தீண்டக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. பூஜை செய்யும்போது ஈர உடையுடன் பெண்கள் தலைமுடியை விரித்து போட்டுட்டு வந்து தோளில் துண்டையோ வேற ஏதாவது துணியோ போட்டுட்டு வந்து இறைவனுக்கு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. சுப்பிரபாதம் என்பது காலையில் கேட்கக்கூடிய பாடலாகுங்க. தினமும் காலை நேரத்தில் மட்டுமே இந்த பாடலை கேட்க வேணுங்க. அப்படி கேட்க முடியாதவங்க மாலையில் கேட்பதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. மாலை நேரத்தில் கூட கேட்கலாங்க. அதே போல் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது தாங்க. தீப ஒளி இருக்கும் இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் போது தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் தாங்க எரிய வேணும், திரி எரியக்கூடாதுங்க. திரி எரிந்து கருகாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. விளக்கை ஏற்றுவதற்கு முன்னாடி வீட்டில் பின்வாசல் இருந்துச்சுன்னா அதன் கதவை மூடிவிட வேணுங்க. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடாதுங்க. இதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது வெற்றிலை மற்றும் பாக்குகளை ஒற்றைப்படை எண்ணில் வைக்கக்கூடாதுங்க. எல்லாமே இரட்டைப்படை எண்களாக இருக்க வேணுங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள், தர்பங்கள், ஸ்மித்துக்கள் போன்றவற்றை நேரடியாக தரையில் வைக்கக்கூடாதுங்க. தட்டு மற்றும் இலை போன்ற பொருட்களில் வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சரியான முறையாகுங்க. நம்முடைய வீட்டில் பூஜை அறையை வடிவமைக்கும் போது பூஜை அறையுடைய வாசல் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில், அதாவது ஈசானியா கோணத்தில் பூஜை அறை இருக்க வேணுங்க. அதுதாங்க ஏற்ற திசைன்னு சொல்லப்படுதுங்க. தெற்கு திசை அல்லது தென்மேற்கு திசையில பூஜை அறையில வைக்கக்கூடாதுங்க. அதே போல நம்முடைய பூஜை அறையில உக்கிரம தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபடக்கூடாதுங்க. சாந்தமான தெய்வங்களுடைய படங்களை மட்டுமே பூஜை அறையில வைத்து வழிபட வேணுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில சனி பகவானுடைய சிலை வீட்டில் இருந்துச்சுன்னா எதிர்மறையான ஆற்றல்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல வீட்டு பூஜை அறையில சங்கு வைத்தோம்னா தெய்வங்களுடைய அருள் நேரடியாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. உரை உடையின் பூஜை செய்யக்கூடாதுங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையை எப்பவுமே சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. பூஜை அறைக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வண்ணங்களை பூசுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறை எப்பயுமே குப்பம் கூலமாக இருந்துச்சுன்னா நேர்மறையான ஆற்றல்கள் வரக்கூடும்னு சொல்லலாங்க. வீட்டு பூஜை அறையில் சண்டை போடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய கருவறை என்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறைன்னு சொல்லலாங்க. அந்த பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை எல்லோருமே கட்டாயமாக கொடுத்து கொண்டே தாங்க இருக்க வேணும். முதல்ல உங்களுடைய வீட்டு பூஜை அறையை சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு படுக்கை அறையில் நிம்மதி கிடைக்குங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் மனம் மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. வீட்டில் மனநிறைவு முழுமையாக நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலானோர் இந்த விஷயத்தை நம்ம எல்லோருமே அறிந்தது ஒன்று தாங்க. இதை தவிர நம்மை அறியாமல் பூஜை அறையில் செய்யக்கூடாத சில தவறுகள்னு இருக்குதுங்க. பூஜை அறைன்னு சொன்னாலே அதை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியமாக பல வகைகளை படைக்கக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த பழத்தில் இருக்கக்கூடிய தோலை எடுத்துவிட்டு சாமிக்கு படைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனால் இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வதற்கு முன்னாடி அந்த பழத்தோலை பூஜை அறை இருக்கும் இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் திரியை எடுத்துவிட்டு விளக்கு பக்கத்திலேயே வைத்துவிட்டு மீண்டும் புதிய திரி போட்டு ஏற்று பழக்கத்தை வைக்கக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயலாகுங்க. பழைய திரியை பூஜை அறையில் இருந்து உடனடியாக நீக்கிவிட வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. சாமி படங்களுக்கு மேலே நெய்வேத்தியமாக பழைய பூக்கள் வாடிவிட்டால் அதை உடனடியாக நீங்கள் எடுத்து போட்டு விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சாமி படங்களுக்கு புதிய பூக்கள் கிடைக்கும் வரை பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு எந்த ஒரு பூவையும் போட தேவையில்லைங்க. பூ இல்லாமல் கூட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் வாடிய பூவை போட்டு பூஜை செய்யக்கூடாதுங்க. அதே போல் வாடிய பூக்களை எடுத்துவிட்டு பூஜை அறையில் ஓரமாக வைத்துவிட்டு மீண்டும் புதிய பூ போடுவது தவறான செயலாகுங்க. வாடிய பூவை பூஜை அறையிலிருந்து எடுத்து கொண்டு வந்து வெளியில போட்டுவிட்டு அதற்கு பிறகுதாங்க சாமி படங்களுக்கு புதிய பூ போட்டு பூஜை செய்ய வேணும். இந்த விஷயங்கள் அனைத்துமே மிக மிக கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லலாங்க. நிறைய பேர்த்துடைய வீடுகளில் இப்போதுமே கோவிலிருந்து அல்லது தெரிந்தவர்களிடமிருந்து எலுமிச்சை பழம் வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்படி பூஜை அறைக்குள்ளே எடுத்து வரக்கூடிய எலுமிச்சை பழம் நமக்கு நன்மையும் செய்யுங்க. அதற்கு நேர் எதிர்மறையான ஆற்றலையும் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கெடு பலன்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. யார் எலுமிச்சை பழம் கொடுத்தாலும் சரிங்க, அதை கொண்டுட்டு வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களிடமிருந்து கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சை மலத்தை மட்டும்தாங்க பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேணும். அம்மனின் பாதங்களில் இருந்து எடுத்து கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதற்கு என்று ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எலுமிச்சை நிறம் மாறி கருப்பு நிறத்திற்கு வந்து விட்டுச்சுன்னா எலுமிச்சை பழத்தினுடைய அந்த மஞ்சள் தன்மை மாறும்போது எலுமிச்சம்பழத்தை உடனடியாக பூஜை அறையிலிருந்தே எடுத்து போடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதை தவிர சில பேர் பார்த்தீங்கன்னா தாயத்து, மந்திரத்தகடு, எந்திரம், தேங்காய் போன்ற நிறைய பொருட்களை பூஜை அறையில் நீண்ட காலமாக வைத்து பராமரிச்சுட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட பொருட்களை எல்லாம் கால நேரம் என்பது இருக்குதுங்க. அதாவது 48 நாட்கள், 21 நாட்கள் தாங்க வீட்டில் வைக்க வேணும். அதையும் தாண்டி இப்படிப்பட்ட பொருட்களை பராமரிப்பு இல்லாமல் பூஜை அறையில் வைப்பது நம்ம வீட்டிற்கு சில பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
இந்த தவறுகளை எல்லாம் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடாதுங்க. இதை எல்லாத்தையுமே வீட்டு பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், தீராத கடன் பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதை அனைத்தையுமே தவிர்த்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை உடனே வெளியேற்றி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.